திருமண நிகழ்ச்சிகள் போன்ற கொண்டாட்டமான தருணங்களில் பலர் திடீரென மயங்கி விழுந்து மாரடைப்பால் உயிரிழக்கும் சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றன. இந்த மரணங்களும் அதீத இரைச்சலுக்கும் தொடர்பு இருக்கிறது என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? இது பற்றி மருத்துவ நிபுணர்களுடன் சிறப்பு செய்தியாளர் ரஞ்சித் நடத்திய கலந்துரையாடலை பின்வரும் தொகுப்பில் பார்ப்போம்.
சில தினங்களுக்கு முன்னர் பீகாரில் திருமண நிகழ்ச்சியில் மணக்கோலத்தில் இருந்த சுரேந்திரகுமார் என்பவர் மணமேடையிலேயே சுருண்டு விழுந்து பலியானார். வரவேற்பு நிகழ்ச்சியில் அதீத சத்தத்துடன் கூடிய டிஜே மியூசிக் இசைக்கப்பட்டதே அவரது மாரடைப்புக்கு காரணம் என கூறப்பட்டது. அண்மையில் மாரடைப்பால் உயிரிழந்த பிரபல நடிகர் மயில்சாமியும் சிவராத்திரி நிகழ்ச்சியில் இரவு முழுவதும் அதிக சத்தத்துடனான ட்ரம்ஸ் இசைக்கப்பட்ட சூழலில்தான் அமர்ந்திருந்தார். இதேபோல் பலதரப்பட்ட நிகழ்ச்சிகளில் ஆட்டம் பாட்டம் என கொண்டாட்டமாக குதூகலித்துக் கொண்டிருப்பவர்களும் திடீரென மயங்கி விழுந்து மாரடைப்பால் உயிரிழக்கும் வீடியோ காட்சிகள் அண்மை காலமாக அதிக அளவில் வெளியாகி அதிர்ச்சியூட்டுகின்றன. இந்த திடீர் மரணங்களுக்கும் அதீத சத்தத்திற்கும் தொடர்பு இருக்கிறதா என்பதை ஆராய்ந்த போது 2019ஆம் ஆண்டு வெளியான ஐரோப்பிய இதய ஆய்வறிக்கை இதனை உண்மை என பகீர் கிளப்புகிறது. எப்போதும் பரபரப்பாக காணப்படும் சந்தை உள்ளிட்ட இடங்களில் இரைச்சல் மிக்க பகுதிகளில் வாழும் அல்லது பணிபுரியும் ஆரோக்கியமான 500 பேர் இந்த ஆய்வில் பங்கேற்றனர். 5 ஆண்டுகளுக்கு நடத்தப்பட்ட ஆய்வில் நாள்தோறும் சராசரியாக 5 டெசிபல் வரை இரைச்சலின் அளவை அதிகரித்த போது ஆய்வில் கலந்து கொண்டவர்களுக்கு மாரடைப்பு, பக்கவாதம், தீவிர இதய நோய்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு 34% வரை அதிகரித்திருப்பது தெரிய வந்தது. மேலும் முடிவுகளை எடுப்பதில் முக்கிய பங்காற்றும் மூளையின் அமெக்டலா பாதிப்படைவதும் கண்டுபிடிக்கப்பட்டது. இதேபோல் ஜெர்மனியில் உள்ள மெயின்ஸ் மருத்துவ பல்கலைக்கழகம் 35 முதல் 74 வயது வரையிலான 15,000 பேரை ஆய்வுக்கு உட்படுத்தியது. இதில் குறிப்பிட்ட அளவை மீறி அதீத சத்தத்துடன் கூடிய இசையோ இரைச்சலோ இதயத்தில் தீவிர பிரச்சனைகளை ஏற்படுத்தியது தெரிய வந்தது. குறிப்பாக ஒலியின் அளவு அதிகரிக்கும் போது இதய துடிப்பும் அதிரடியாக அதிகரிப்பது இந்த ஆய்வில் கண்டுபிடிக்கப்பட்டது. இதுகுறித்து சென்னையைச் சேர்ந்த இதயவியல் நிபுணர் அசோக் குமாரிடம் பேசினோம். அதிகப்படியான இரைச்சலால இதய பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கா?
சாஃப்ட் மியூசிக் அந்த மாதிரி ஒரு நல்ல சவுண்டாக எடுத்தால் அது வந்து ஒரு க்யூரேட்டிவாகவே பயன்படுத்தலாம். அப்படின்னா ஒரு மியூசிக் தெரப்பி வந்து ஒரு மென்டல் சைக்கலாஜிக்கல் இல்னஸ் க்யூர் பண்ணுறதுக்கோ இல்லை ஹார்ட் பிரச்சனைகளை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்காகவோ பயன்படுத்தலாம். நீண்ட காலத்துக்கு வந்து அதிகமான சவுண்ட் டெசிபிள்ஸில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரிசர்ச் என்ன சொல்லுதுன்னா, அவங்க வந்து இப்போ ஹைப்பர் டென்ஷன், ரத்த கொதிப்பு வந்து அவங்கள ரொம்ப அதிகமாக இருக்குது. ரொம்ப காலத்துக்கு ரத்த கொதிப்பாக அதிகமாக இருக்கிறவங்களால ஹார்ட்டும் பாதிக்குது, பிரெயினும் பாதிக்குது. அதனால ஸ்ட்ரோக் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஹார்ட் அட்டாக்ஸும் வந்து ப்ரிமெச்சூராகவே சின்ன வயசு சிறு வயசுலேயே வந்து வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
அதீத சப்தம் திடீர் மரணத்தை ஏற்படுத்த என்ன காரணம்?
இப்போ டிஜே மியூசிக்கோ இல்லை ஹெவி அவுட்டோர் ஃபங்க்ஷன்ஸ்லேயோ பார்த்தீங்கன்னா 100 டெசிபிள்ஸ்க்கு மேலே சவுண்ட்ஸ் வந்து டிஸ்பிளே பண்ணுறாங்க. அந்த டைமில் வந்து ஹார்ட் அட்டாக் ரிஸ்க் வந்து கண்டிப்பாக அதிகமாகுது. ஏன்னா அந்த சவுண்டால் ஹார்ட் பீட் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். அதுக்கு ஒரு ஸ்டேஜ் தாண்டி அந்த ஹார்ட் பீட் வந்து ஹார்ட் அட்டாக் கூட தரலாம். அரிதிமியா அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா ஏட்ரல் ஃபிப்ரிலேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா அது ஒரு கெட்ட ரிதம். அந்த கெட்ட ரிதம் வரும்போது ஹார்ட் வந்து அப்படியே ஸ்டாண்ட் ஸ்டில், அப்படியே அமைதியாக நிற்கும். அந்த டைம்ல ஹார்ட்ல வந்து பிளட் கிளாட் ஃபார்ம் ஆகிற சான்ஸ் இருக்கும். அந்த ஹார்ட் திருப்பியும் கண்ட்ராக்ட் ஆகும்போது அந்த கிளாட் கிளம்பி பிரெயினுக்கு போயிட்டு பேராலிசிஸ், ஸ்ட்ரோக் இதெல்லாம் கூட வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும்.
காது மூக்கு தொண்டை அறுவை சிகிச்சை நிபுணர் மருத்துவர் வினயனிடம் பேசினோம். பொதுவா இந்த அதிக சப்தம் எந்த மாதிரியான பாதிப்பை உண்டாக்கும்?
உரத்த சத்தம், அதாவது 185 டெசிபல்ஸ்க்கு மேலே கேட்கும்போது நமக்கு sensory hearing loss, tinnitus, psychological disturbances, கை கால் உதறுதல், பிளாக்ஸ், பிளட் கிளாட்ஸ் ஃபார்ம் ஆகி அது ரத்த குழாயில் போய் அடைச்சி மாரடைப்பு ஏற்படுகிறது. இதை எப்படி நம்ம தவிர்க்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, காதில் இயர் பிளக்ஸ்ன்னு சொல்லுவோம், அது நம்ம பயன்படுத்தலாம். அதாவது அந்த ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க அதை பயன்படுத்தலாம். பெரும்பாலும் பொதுமக்கள் வந்து அதிக சத்தம் இல்லாத சூழ்நிலையை நம்ம ஏற்படுத்திக்கிறது பெட்டர்.
இதய பிரச்சனைகள் தவிர அளவுக்கு அதிகமாக ஹெட்போன்களில் இசை கேட்பவர்களில் 2 பேரில் ஒருவருக்கு கேட்கும் திறன் பறிபோகும் என உலக சுகாதார நிறுவனம் எச்சரிக்கை விடுத்துள்ளது குறிப்பிடத்தக்கது.